உலகநாயகன் கமல்ஹாசன் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குவதற்காக இன்றைக்கி சென்னையிலேருந்து புறப்பட்டு போயிட்டார். இன்றைக்கின்னு நான் சொல்கிறது வியாழக்கிழமையே சொல்கிறேன். நான் வியாழக்கிழமை காலையில் இது ஒளிபரப்பாகும். அன்னைக்கு வியாழக்கிழமை அவர் புறப்பட்டு செல்கிறாரு. 29ஆம் தேதி ஈரோட்டில் வந்து அவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார், பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். முன்னதாக கோயம்புத்தூர் போகிறார். கோயம்புத்தூர் போய் அங்கு தன்னுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் பார்த்து பேசி, அண்ணாமலைக்கு ஒரு டிபாசிட் போகணும், அவர் ஜெயிச்சிடக்கூடாது, எந்த நிலையிலும் ஜெயிச்சிடக்கூடாது, இது வலிமையான மக்கள் நீதி மய்ய கோட்டை அப்படிங்கிறத அவருக்கு உணர்த்தணும். அந்த வகையில் நம்முடைய களப்பணி மிகவும் சிறப்பாக இருக்கணும், கடுமையாக இருக்கணுங்கிறத தன்னுடைய மக்கள் நீதி மய்ய கட்சி நிர்வாகிகளிடம், தொண்டர்களிடம் பேசுவதற்காக அவர் இன்னைக்கு புறப்பட்டு போயிட்டார். கோயம்புத்தூரில் முக்கியமானவர்களை சந்திக்கிறாரு, பேசுகிறாரு. இது அதிகாரபூர்வமற்ற செய்தி. போகிறாரு, பேசுகிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன பேசுனார், ஏது பேசுகிறாருங்கிறத நம்ம வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அண்ணாமலையை தோற்கடிக்கணும், அதற்கான களப்பணியை நம்ம ஆற்றணும் அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காக அவர் இன்றைக்கே புறப்பட்டு போயிட்டார் அப்படிங்கிறத மாத்திரம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. 29ஆம் தேதி தந்தை பெரியாருடைய மண்ணில் ஈரோட்டில் அவருடைய பிரச்சாரம் ஆரம்பமாகுது. சரி, இந்த தேர்தலை பற்றி ஒரு செய்தி நம்ம, அதாவது இந்த தமிழ்நாட்டினுடைய நிலவரம் என்ன, எப்படி அப்படிங்கிறத நான் முன்னால் ஒரு சிறு குறிப்பு சொல்ல ஆசைப்படுறேன். தயவுசெய்து இதை மனசில் வச்சுக்கோங்க அல்லது எழுதி வச்சுக்கோங்க. இந்த தேர்தலில் மும்முனை போட்டி, திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய கூட்டணி, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய கூட்டணி, பிஜேபி அதனுடைய கூட்டணி, ஆக மும்முனை போட்டி. இந்த மும்முனை போட்டியில் வலுவான அணியாக இருப்பது திராவிட முன்னேற்றக் கழகம், அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இதில் பிஜேபி கூட்டணிங்கிறது அது பேசப்படுகிற கூட்டணியை தவிர அது வலுவான கூட்டணி இல்லை. அகில இந்திய அளவில் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணம், எல்லா ஊடகங்களும் பிஜேபிக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம், நிர்பந்தம் விலைக்கு வாங்கப்பட்டன. ஊடகங்கள் எல்லாமே விலைக்கு வாங்கப்பட்டன. முக்கால்வாசி ஊடகங்கள் விலைக்கு வாங்கப்பட்டன அல்லது அச்சுறுத்தப்பட்டன, கலவரப்படுத்தப்பட்டன. இப்படி தான் சொல்லலாம் அதை.
ஆகவே அந்த பெரும்பாலான ஊடகங்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக எழுதுறதுனால பேசுகிறதுனால ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பிம்பம், ஒரு மாய பிம்பம் ஏற்பட்டிருக்கு. அது உண்மை அல்ல. அது மாய பிம்பம் தான், உடஞ்சிரும். அவன் ஓட்டு போட போகும்போது அவன் சிந்திக்க ஆரம்பிச்சிருவான், பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான். இதுக்கு அவன் உண்மை நிலவரம் புரியும் அவனுக்கு. ஏன்னா பிரச்சாரங்கள் அந்த அளவுக்கு, மற்ற கட்சிகளுடைய பிரச்சாரங்கள் அந்த அளவுக்கு இருக்கும். சரி, இப்போ தமிழ்நாட்டில் வந்து மக்களுடைய சதவீதம் ஜாதி வாரியாக ஒரு கணக்கு இருக்குது, அதை சொல்கிறேன். யாதவர் 3.9% இருக்காங்க, மீனவர் 3.9, முத்தரையர் 3.9, பிள்ளை முதலியார் இவங்க 6.5% இருக்காங்க, கவுண்டர்ஸ் 9.1%, நாடார் 9.1%, தேவர் முக்குலத்தோர் 11.7%, வன்னியர் 16.9%, எஸ்சி அதாவது அடித்தட்டு மக்கள், அதாவது அழுத்தப்பட்ட மக்கள், இப்போ அவங்க 26%, 26%, பிராமணர்கள் 2.6%, உடையார் மூப்பனார் 2.6%. இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஜாதி வாரியாக அவர்கள் முந்தி அந்த ஓட்டு பதிவு பண்ணாங்கல்ல, அதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு கணக்கு. இந்த கணக்கு இப்போ கூடியிருக்கலாம் அல்லது குறைஞ்சிருக்கலாம் அப்படின்னா அது புதுசாக எடுத்தால் தான் தெரியும். ஆக இந்த ஜாதி அடிப்படையில் தான் இன்றைக்கி கூட்டணியே அமைஞ்சிருக்கு. கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்காங்க. ஜாதி மதம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அப்படின்னு சொல்கிற இந்த நாம் தமிழர் இயக்கம் இருக்குது பாருங்கள், அது கூட தான் அடிப்படையில் சாதி அடிப்படை, இந்த அடிப்படையில் தான் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கு. மேடை பேச்சு அவங்களுக்கு ரொம்ப, அதாவது சிறந்த நடிகர்கள்னு சிவாஜி கணேசன் சொல்லிடலாம். அதே மாதிரி இந்த அரசியல் வட்டாரங்களில் இந்த பேச்சாளர்களில் சிறந்த நடிகர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏற்ற இறக்கம், கோபம், தாபம், காமெடி இதெல்லாம் கலந்து பேசி களைகட்ட வைக்கிற ஒரு நாம் தமிழர் சீமான் தான். கோபப்படுவார், ஆத்திரப்படுவார், அப்படியும் கண்களில் கோபம் தெரியும், வார்த்தைகளில் அனல் பறக்கும், எல்லாம் இருக்கும். அவர் தான் நாம் தமிழர் சீமான், வாய்ச்சொல் வீரர். இவருடைய கட்சியும் தமிழ் பேசவே தெரியாத அவர் அந்நிய நாட்டு தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒருத்தர் வேட்பு மனு தாக்கு பண்ணல போட்டிடுறாங்க. சரி, இருக்கட்டும். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய இது என்னென்னா, இந்தியா கூட்டணி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினால கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. 39 வேட்பாளர்களை நிறுத்தியிருக்குது தமிழ்நாட்டில். பாண்டிச்சேரியில் ஒரு வேட்பாளர், ஆக 40. 40ம் நமதே நாளையும் நமதேங்கிறது இந்த கூட்டணியினுடைய தாரக மந்திரம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெட்டை தலைமையில் இருந்தது. இபிஎஸ் ஓபிஎஸ் இருந்த ரெட்டை தலைமையில் இருந்தது. இந்த ரெட்டை தலைமை ஒழிக்கப்பட்டு இபிஎஸ் வந்து தலைமையை தாங்கி அவர் வந்து முதல்வர் வேட்பாளராக கருதப்பட்டு கட்சி அமைத்து தொண்டர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு உள்ள தேர்தலாக தன் அந்த நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதன் தலைமையில் வந்து கூட்டணி கட்சிகள் தேமுதிக அந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குது. பிஜேபி தான் அந்த மூணாவது அணியில் உள்ள ஒரு பெரிய கட்சி. பெரிய கட்சின்னா என்ன, அகில இந்திய கட்சி, மூணாவது கட்சி. அதில் சின்ன சின்ன ஒட்டுண்ணிகள்லாம் இருக்காங்க. ஒட்டுண்ணிகள்னா அந்த தினகரன், டிடிவி தினகரன், அவருக்கு என்ன பெரிய செல்வாக்கு இருக்க போகுது? ஜான் பாண்டியன், அவருக்கு என்ன பெரிய செல்வாக்கு இருக்க போகுது? இப்படி இந்த சின்ன சின்ன ஜாதி கட்சிகள் இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய பிரதிநிதிகளாக இருந்துக்கிட்டு அவங்கெல்லாம் இந்த இது பிஜேபி அணியில் இருக்காங்க. ஆக இந்த மூணு கூட்டணிக்கு இடையே தான் போட்டி இருந்தாலும் மெயின் போட்டி யாராக இருக்குன்னு சொன்னால் திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் தான். இவங்க ரெண்டு பேரில் தான் ஃபஸ்ட்டு ரேங்க் வந்து திமுக வரும், செகண்ட் ரேங்க் வந்து அதிமுக வரும், தேர்ட் ரேங்கில் வந்து வருமா வராதாங்கிற ஒரு உள்ள கணிச்சிருக்கிறது தான் இந்த தேர்தல் முடிவுகள் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. செல்வாக்கை மறுபடியும் கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல இது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப மும்முரமாக இருக்கார். அதற்காக உண்மையிலேயே இன்றைக்கி இப்போ விருதுநகர் தொகுதி எடுத்துக்கங்க, ஸ்டார் தொகுதி, ராதிகா சரத்குமார் நிற்கிறாங்க. விஜயகாந்தனுடைய கேப்டன் விஜயகாந்தனுடைய பையன் விஜய் பிரபாகரன் அவர் நிற்கிறாரு. அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம், அது அங்கே திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கலை, காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் மாணிக் தாக்கூர் நிற்கிறாரு, ஏடிஎம்கே நிற்கிது, ஏடிஎம்கே சார்பில் இவர் நிற்கிறாரு, அடுத்து பிஜேபி நிற்கிது. இந்த மூணில் யாருக்குள்ள போட்டின்னு சொன்னால் விஜய பிரபாகரனுக்கும் ராதிகாவுக்கும் தான் போட்டி. இதில் விஜய பிரபாகரன் தான் வருவார், ராதிகா வரமாட்டாங்க. போட்டி வந்து விஜய பிரபாகரனா மாணிக் தாக்கூரா அப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒரு நிலைமைக்கு இப்போ வந்திருக்காங்க. இப்போ உள்ள கள நிலவரம் எப்படின்னா, மாணிக் தாக்கூர் ஜெயிச்சா மத்திய சபையில் மந்திரி ஆவார். அதாவது இந்தியா கூட்டணி அமைந்து அங்கே மத்திய சர்க்காரில் வந்து காங்கிரஸ் அமர்ந்தால் அந்த அமைச்சரவையில் மாணிக் தாக்கூருக்கு ஒரு பிரதிநிதித்துவம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த இதில் எப்படியும் விஜய் பிரபாகரனை ஜெயிச்சு வைக்கணும், பிஜேபிக்கு ஒரு பெரிய அடி கொடுக்கணும், வரவே விடக்கூடாது அப்படிங்கிற முனைப்போடு எடப்பாடி பழனிசாமி முனைந்து அங்கே 2 அமைச்சர்களை, பழைய முன்னாள் அமைச்சர்களை விட்டு களப்பணியாற்ற செய்து இதுக்கு நீ முடிவு கட்டி ஆகணும்னு ஒரு சபதம் எடுத்து இறங்கியிருக்கிற தொகுதி விருதுநகர் தொகுதி. அங்கே வந்து மாணிக் தாக்கூரா விஜய் பிரபாகரனா அப்படிங்கிற போட்டி தான் இருக்குது. அங்கே வந்து ராதிகாவை பற்றி பேச்சில்லை. இப்போ ஸ்டார் வேட்பாளர் அவ்வளவுதான், அவருக்குன்னு அங்கே தொகுதியில் எந்த விதமான செல்வாக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த கோயமுத்தூர் தொகுதி. இந்த கோயமுத்தூர் தொகுதியில் போட்டியிடுறவர் அண்ணாமலை. இவர் அண்ணாமலை வந்து எதிர்கட்சிகளில் பெரும்பாலான எதிர்கட்சிகளை வந்து ஆடு அண்ணாமலை, ஆட்டு அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏன் எப்படி சொல்கிறாங்கிற பெயர் காரணத்துக்குள்ளெல்லாம் நம்ம போகலை. ஆனால் அவரை ஆடு அண்ணாமலைன்னே சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அண்ணாமலை வந்து தவறு பண்ணுறாரு, தவறான தகவல்களை சொல்கிறாரு. அந்த தகவல்கள் தெரிந்து சொல்லப்படுகிறதா அல்லது தெரியாமல் சொல்லப்படுகிறதா அல்லது இவர் சொல்ல வச்சு மற்றவங்க வேடிக்கை பார்க்குறாங்களா அப்படிங்கிறது தெரியலை. இவர் சொல்கிற தப்பான கணக்குகள்லாம் பார்த்து பக்கத்தில் இருக்க வானதி சீனிவாசன் சிரிக்கிறாங்க. அது இப்படிப்பட்டவங்களாம் நமக்கு தலைவராக வந்திருக்காரேன்னு நொந்து சிரிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஒன்றும் இல்லை. இப்போ அந்த அன்புமணி ராமதாஸுடைய ஒய்ஃப் வந்து அவங்க போட்டி போடுறாங்க. அவரை பற்றி பேசும்போது இவர் சொல்கிறாரு, அந்த அன்புமணி அந்த அவருடைய ஒய்ஃபுக்கே பேத்தி இருக்கா, அந்த பேத்திக்கு கல்யாணம் ஆகுதான். எப்படி தவறான தகவல்கள்லாம் சொல்கிறாரு பாருங்க. இப்படி நிறைய தகவல்கள்லாம் சொல்கிறாரு. அதாவது முன்ன வந்து நம்ம எடப்பாடி முன்னாள் முதல்வராக இருந்தார்ல எடப்பாடி, அவர் வந்து ராமாயணத்தை எழுதுனது யாருன்னா சேக்கிழார்னு சொல்லி அவர் ஒரு புதிய சரித்திரத்தை ஏற்படுத்திட்டு போனார், புதிய வரலாற்றை எழுதிட்டு போனார். அந்த மாதிரி கூமுட்டைகள் அரை விட்டு அரை இந்த மாதிரி வந்து சேருது இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் அரசியல் மட்டத்தில் இருக்குது. தவறான புள்ளி விவரங்களை ஏன் சொல்கிறாங்கன்னே தெரியல. அதுலேயும் அண்ணாமலை சொல்கிறது பூரா தப்பு தப்பாக இருக்குது. இப்போ இன்றைக்கி சென்னையில் வந்து டிகிரி வெப்பம் கூடியிருக்குன்னு சொன்னால் அதுக்கு காரணமே திராவிட கட்சிகள்னு சொல்கிறார். கோயம்புத்தூரில் போய், கோயம்புத்தூர் எப்போவுமே குளு குளு குளுன்னு இருக்கும், அங்கே இந்த திராவிட கட்சிகள்னால வந்து வெப்பம் 2 டிகிரி கூடி போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. எந்த மடையனாவது இப்படி பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் நக்கல் அடிக்கிறாங்க. அவரை தோக்கடிக்கணும்னு அங்கே கட்சி பாரதிய ஜனதா குழுவில் சில கட்சிக்குள்ளேயே சில பேர் வந்து முயற்சி பண்ணுறாங்க. அது ஒரு முக்கியமான தகவல் நமக்கு இன்றைக்கி கிடச்சது. ஏன்னா இவருடைய வரத்து வந்து பலருடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்குது கட்சிகளில். இவர் ஒரு கட்சி, இவருடைய ஒரு குரூப்பை வளர்த்துக்கிட்டு தாளம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு கோபம் அவர்களுக்கு இருக்குது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் அங்கே அவர் தோக்கடிக்கிறதுக்கு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கிய காரணம் என்னென்னா, செந்தில் பாலாஜி இந்த எலெக்ஷன் வர நேரத்தில் வெளியே இருந்தாருன்னா இவருக்கு ஆபத்து, அண்ணாமலை தலைவராக நீடிப்பது ஆபத்து. அவர் போட்டியிடக்கூட தொகுதியில் செல்வாக்கான செந்தில் பாலாஜி தோக்கடிச்சிருவார் அப்படின்னு சொல்லித்தான் முன்னதாகவே ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. வருமான வரி ரெய்டு, பழைய குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லி. அதே மாதிரி தான் கெஜ்ரிவாலையும் உள்ளே தூக்கி போட்டிருக்காங்க. அவர் இருந்தாருன்னா டெல்லியில் நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு போட்டு தூக்கி போட்டிருக்காங்க. இவரையும் அந்த மாதிரி தூக்கி போட்டிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வந்த பிறகு செந்தில் பாலாஜியை விடுவிச்சிருவாங்க, ஜாமீன் கிடச்சிரும். இப்போ செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருந்தே அவர் எப்படியும் வரவிடக்கூடாது அப்படின்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலையை டிபாசிட் வாங்க விட மாட்டேன் அப்படின்னு சபதம் பண்ணி வேலை காய்களை நகர்த்துக்கிட்டு இருக்காருன்னு நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.